Hi, praise Lord. சங்கீதம் 51ஆம் அதிகாரத்துல மேல சொல்லப்பட்டிருக்கும் பாருங்க. தாவீது பச்சை இடத்துல பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் நாத்தான் தீர்க்கதரிசி என்ன பண்றாரு? நாத்தான் தீர்க்கதரிசி மூலமா தேவன் என்ன பண்ற ஒரு பாவத்தை உணர்த்துறார். உணர்த்தும் போது பாடின பாட்டு தான் என்னது? 51ஆம் சங்கீதம். நல்லா கவனிங்க. அநேக நேரங்களிலே தேவன் நமக்கு இது பாவம், நீ பாவம் செய்யறன்றது ஒருத்தவங்க மூலியமாவோ அல்லது தேவன் நமக்கு பைபிள் மூலமாவோ அல்லது உங்க உள்ளத்திலேயே ஆவியானவர் பேசியோ உங்களுக்கு உணர்த்தி இருப்பார். உணர்த்தும் போது நாம என்ன பண்ணுகிறோம் பாத்துக்கலாம். ஆண்டவரே, உமக்கு எல்லாம் நீர் வச்சு அறிவீர், நல்ல மட்டும் எல்லாத்தையும் நான் என்ன பண்றேன், சாட்டி விடுகிறேன், என்னை நீங்க மாத்துங்கப்பா. அப்படி கிடையாது. இங்க அவர் என்ன பண்ணாரு நல்லா கவனிங்க. அவர் என்ன வார்த்தைகளை அவர் கேட்டு தேவனத்துல ஒப்புரவாகிறாரு, எந்தெந்த வார்த்தைகளை கேட்டு தேவனோடு கூட என்ன பண்றாரு, மறுபடியும் அதே பழைய உற்சாக ஆவியோடு கூட வந்துடுறாரு. அப்படி நல்லா கவனிங்க. பாவம் நம்மளுக்குள்ள வரும்போது தேவன்கிட்ட போறதுக்கு என்ன பண்ண, ஒரு உற்சாகம் இல்லாத நிலை என்ன பண்ணிடும், வந்துடும். எப்போ பாவம் நம்மளுக்குள்ள வரும்போது பாவத்தை தேவன் உணர்த்துறாருப்பா. ஆனா அந்த நேரத்துல நம்ம என்ன பண்றோம், அறிக்கை செய்கிறோமா? நம் பாவங்களை நம்ம என்னென்ன செய்கிறோம், அறிக்கை செய்து தேவனத்துல இரக்கம் பெறுவதற்கு நாடுகிறோமா, இல்ல அடுத்து அசால்ட் பண்ணிடுறோமா? அதான் விஷயம். இங்க தாவீது என்ன பண்ணாரு, அதை அறிக்கை செய்து விட்டுட்டு என்ன பண்ணாரு, தேவனை அதே ஒரு புகழ்ந்த ஒரு பாட்டா பாடி அவர் ஒரு வார்த்தை சொல்லிப்பாரு பாருங்க அழகா. அந்த 11ஆம் வசனத்துல, உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் சொல்லிட்டு சொல்றாரு, உமது ரட்சண்யத்தின் சந்தோஷம் திரும்பவும் எனக்கு தாங்கப்பா சொல்றாரு பாத்தீங்களா. உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இந்த கால வேளையில பாவத்தை தேவன் நம்மளுக்கு உணர்த்திட்டாக்கா, உணர்த்திட்டாரு, சரி அவருக்கும் தெரிஞ்சிச்சு நம்மளுக்கும் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி போறது கிடையாது. மாறாக நம்ம என்ன செய்தோம், அந்த பாவத்தை அறிக்கை செய்து, அப்பா இந்த பாவம் செஞ்சேன், கொஞ்ச நாளா உமக்கும் எனக்கும் உறவில்லாதபடினால் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன்ப்பா. இங்க பாருங்க, அவர் பிரசன்னம் இல்லாம ரொம்ப தவிச்சிருக்கிறாரு. நீங்க அந்த வசனத்தை 51ஆம் சங்கீதத்தை முழுசா நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். உங்களுடைய பரிசுத்த ஆவி என்னை விட்டு எடுத்துடாதீங்கப்பான்னு கதறாரு பாருங்க. சோ இந்த மாதிரி ஆண்டவர் என்ன பண்ணணும்னு நீங்க உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து, அப்பா நான் இப்படி மாறிடுறேன்ப்பா, என்கிட்ட அந்த மறுபடியும் இந்த இழந்த அந்த ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை எனக்கு மறுபடியும் திரும்பி தாங்கப்பா, மறுபடியும் அந்த உற்சாக ஆவி உம்மை தேடும் போது எனக்குள்ள எப்படி கம்பீரம், இந்த உற்சாகம், என் தேவனை தேடுகிற அந்த ஒரு நிமிஷம் சந்தோஷம் எனக்குள்ள இருக்கும்ல, அது எனக்கு மறுபடியும் தாங்கப்பா என்று சொல்லி கேட்டு இந்த உற்சாக ஆவியை பெற்றுக்கொண்டு என்ன பண்ணணும், நீங்க தேவனோடு ஒப்புரவாக வேண்டும் என்பதை நீ காலவேளை பரிசுத்தாவின்னு பேசுற. தப்பு செஞ்சிட்டீங்கன்னா யார் இந்த உலகத்துல தப்பு செய்யாத மனுஷன்? ஆனால் தேவன் ஒன்னு உணர்த்தினார் அப்படின்னா உணர்த்தி தேவனோட தைரியமா, எங்கப்பா மன்னிக்க வல்லவர், அதுக்கு நான் அடிக்கடி தப்பு செய்ய சொல்ல, நான் சொல்றேன்னா தப்ப உணர்த்தினார் அப்படின்னா என்ன பண்ண, தைரியமா போயிட்டு இந்த மனுஷங்க சாமி, இனியும் தப்ப நான் பண்ண மாட்டேன்யா, ஒரு ஒப்பு கொடுக்கிற சாமி, நீங்க பாத்துக்கொள்ளுங்கப்பா, நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா அப்படின்னு கேட்கும் போது அவர் கிருபையை கொடுத்து இழந்த அந்த உற்சாகத்தின் ஆவியை நம்மள என்ன பண்ணார், கொடுக்க அவர் இன்றும் வல்லவரா இருக்கிற. காலையில என்ன கேட்கணும், ஆண்டுட்டு அப்படியே பாவம் செஞ்சுட்டு உணர்த்தினார், அது ரொம்ப ஃபீலா இருக்கு, கஷ்டமா இருக்கு, ஃபீல் தூக்கி கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு, ஏசப்பா எனக்கு இந்த பாவத்தை நீங்க மன்னிச்சீங்களே சாமி, அதுக்காக உமக்கு நன்றி ஐயா அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஆண்டோட கிட்டி சேர்ந்துடணும், ஓடி போயிடு. அல்லேலூயா. காலை வேளை தான் ஆண்டவர் சொல்ற, பாவத்தை உணர்த்திட்டாரா அப்படியே ஒரு இடத்துல போயிட்டு ஓரமா போய் உட்கார்ந்துடாம, எப்பா தைரியமா மண்டையில வருகிறேன், என் பாவத்தை நான் அறிக்கை செய்து விட்டு விடுறேன்ப்பா, எனக்கு உங்க இறக்கத்தை தாரும் சாமி, உற்சாக ஆவியை மறுபடியும் தந்து உமக்குள்ள ஓட செய்யுங்கப்பா அப்படின்னு காலை வேளையில கேளுங்க. ஓட செய்யற வல்லவரா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.